அனைவருக்கும் வணக்கம். மங்களக்குடி பஞ்சாயத்தில் இருக்கின்ற நண்பர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். சம்பளம் செல்வம் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து கிராம சபை கூட்டம், மங்களக்குடி பஞ்சாயத்தில் கிராம சபை கூட்டத்தை பற்றி தான் இன்னைக்கு பேச போறோம். ஏன்னா கிராம சபை கூட்டம் வந்து அவ்வளோ பெரிய முக்கியமான ஒன்று. இது சாதாரணமாக ஒவ்வொரு குடிமக்களும் ஒவ்வொரு பஞ்சாயத்தில் இருக்கின்ற மக்களும் எடுத்துக்கிறாங்க. அது அப்படி இல்லை. வருடத்திற்கு 4 முறை இல்லை 5 முறை நடைபெறக்கூடிய இந்த கிராம சபை கூட்டத்தில் ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கின்ற ஓட்டு போட்ட அனைவருமே கலந்துக்கிறோம். இதுதான் ரொம்ப முக்கியம். கலந்துக்கிட்டு என்ன பண்ண போறோம் அப்படின்றத எல்லாருமே கேளுங்க. என்ன கிராம சபை கூட்டம் நடந்துட்டே இருக்கு, என்ன பண்ண போறோம் அப்படின்னு நினைப்பீங்க. இப்போ வந்து ஏன் வந்து நம்ம கலந்துக்கிறோன்னு ஒவ்வொரு பஞ்சாயத்தில் இருக்கின்ற மக்கள் அனைவருமே தெரிஞ்சுக்கணும் உங்களுடைய தேவைகள். இப்போ வந்து கிராமத்தில் இருக்கீங்க, எனக்கு மின் விளக்கு எரியலை, தண்ணீர் வரல, சாலை வசதி இல்லை, சுடுகாட்டில் பிரச்சனை, பக்கத்தில் தெருக்களில் வந்து சாக்கடை ஓடுகிறது, கொசு தொல்லை, மருத்துவம் சரியாக எங்களுக்கு வந்து அமையறதில்லை, இரண்டாவதாக ஆடு மாடு மேய்ப்பதற்கான பொது இடங்கள் இல்லை, மேய்ச்சல் இடங்கள் இல்லை, மேய்ச்சல் இடங்களில் குறைபாடுகள் இருக்கு. இந்த மாதிரி நம்முடைய தேவைகளை எல்லாத்தையும் ஒரு மனுவாக எழுதி உங்களுடைய கிராமத்தில் இருக்கிறவங்க அனைவருமே கையெழுத்து போட்டு கொண்டாந்து பஞ்சாயத்தில் கொடுக்கணும். நன்றி. ஏன்னு கேட்டால் இதில் வந்து ஒவ்வொரு மெம்பர் உங்கள் ஏரியாவிலே மெம்பர் இருப்பாங்க. அப்போ எத்தனை வார்டு இருக்கோ அத்தனை வார்டுக்கு மெம்பர் இருப்பாங்க. அந்த வார்டுடைய மெம்பர்களை வந்து மீறி சில விஷயங்கள் இருக்கு, அவங்க வந்து சரிவர நம்மளுக்கு செய்யறதில்லை அப்படின்னா நீங்கள் மனுக்களாக கொண்டாந்து கொடுக்கணும். அந்த மனுக்களை தீர்மானமாக எழுதுவாங்க. தீர்மானமாக எழுதி அதை வந்து அரசுக்கிட்ட வந்து சப்மிட் பண்ணுவாங்க. சப்மிட் பண்ணி இந்தந்த தேவைகள் இருக்கு, இதை எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கறது உங்களுடைய கடமைகள் அப்படின்னு சொல்லி அரசுக்கிட்ட வந்து உங்களுடைய கோரிக்கைகளை வந்து சப்மிட் பண்ணுவாங்க. அதன் மூலியமாக உங்களுடைய தேவைகள் வந்து பூர்த்தி செய்யப்படும். சரிங்களா? இதுல வந்து கிராம சபை கூட்டத்தில் ஒவ்வொரு ஓட்டு போட்டவங்க அனைவருமே வந்து கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு அதுல குறைகள் என்ன இருக்கு, அதுல நிறைகள் என்னென்ன வந்து பஞ்சாயத்து மூலியமாக செய்யப்பட்டது, அது செஞ்சனால என்னென்ன வந்து பயன்கள் இருக்கு, அதை இல்லை வந்து அதுல வந்து குறைபாடுகள் இருக்கா, எல்லாத்தையுமே வந்து சொல்லக்கூடிய ஒரு இடம் வந்து எப்படின்னு கேட்டால் அந்த கிராம சபை கூட்டம் தான். கிராம சபை கூட்டம் அனைத்து நபர்களும் ஒரே இடத்தில் கூடப்பட வேண்டும். அது சம்பந்தமாக நம்ம ஒரு வீடியோ போடுவோம். எப்படி எப்படி அந்த கிராம சபை கூட்டம் நடக்கணும், அந்த கிராம சபை கூட்டம் நடப்பதற்கு என்னென்ன காரணங்கள் இருக்கு, யார் யார் வரணும் அப்படின்லாம் வந்து தொடர்ந்து போடுவோம். சரிங்களா? பேச போறோம்.